ஷாலினி, எங்க போறீங்க நீங்க? என்னாச்சு ஷாலினி? ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா? அதான் வெளியே கிளம்புறீங்களா? ஹாஸ்டலுக்கே போறீங்களா? உடம்பு சரியில்லைன்னா இங்கே பாத்துக்கலாம்ல. ரகு சார் ஏதோ சொல்ல மாட்டாரு. அதுவும் இல்லாம நம்மளுக்கு யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்லே ஃப்ரீயாவே பாத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணுதுன்னா சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லைன்னு வாய் மட்டும் தான் சொல்லுது. பட் ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. நீங்க ரொம்ப சேடா இருக்க மாதிரிலாம் இருக்கு. என்னாச்சு சொல்லுங்க ஷாலினி.
மச்சான் சொல்றது கேளு, என் அனுபவத்துல சொல்றேன். வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா போய் பேசு, சரியாயிடும். அவ பேசிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே இப்பதான் சண்டையை போட்டு அனுப்பிவிட்டேன். உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சி போடி அப்படின்னு சொல்லி. திரும்பியும் போனேன்னு வச்சுக்கேன், அவ கழுவி கழுவி ஊத்துவா. மச்சான் சொல்றது கேளு, வேண்டாம். டேய், அவளை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நேரம் அமைதியா இரு மச்சான். இப்ப போயிட்டு கண்டிப்பா பேசுவேன். அவளே கொஞ்சம் பொசசிவ்ல என்கிட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்து பேசுவா பாரு. இங்க பாரு, ஏற்கனவே ஒரு பொண்ணு கிட்ட பேசுனதுனாலதான் அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். திரும்பியும் போயிட்டு நீ ரீனா சிஸ்டர் கிட்ட பேசணும்னா அது இன்னும் பிரச்சனையாகும். வேண்டாம் சொல்றது கேளு. பொசசிவ் ஆக்க வைக்கிறேன் இதாக்க வைக்கிறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கிறாத. டேய் போடா, உனக்கு எல்லாம் சொன்னா புரியாது. நீ என்னை விட சின்ன பையன் தானே? எது? ஆமா, உன் பர்த்டே டேட் என்ன? என்னை விட 5 நாள் சின்ன பையன் தானே? அப்புறம் என்ன? யாருக்கு என்ன வந்துச்சு? நீ சொன்னாலும் கேட்க மாட்ட, பட்டாதான் திருந்துவே. படு போ, யாருக்கு என்ன?
சார் என்ன சார்?
என்ன ரீனா சிஸ்டர் சார் எல்லாம் கூப்பிடுறீங்க? எப்பவுமே அப்படியா கூப்பிடுவீங்க? நம்மளாம் ஃப்ரெண்டுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ஆதினே கூப்பிடுங்க, பிரச்சனை இல்ல. ஏய் மச்சான் இருடா மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
ஆதியா? இது எப்பத்துல இருந்து? மவனே, நான் அவ்வளவு சொல்லி திரும்பி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நான் இருக்கேன்னு தெரிஞ்சே உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. ச்சீ, இவனை போய் லவ் பண்ண பாரு. முதல்ல என்னதான் செருப்பாலே அடிச்சுக்கணும்.
சார் என்ன விஷயமா சார்?
அது வந்து ரீனா சிஸ்டர், ஒருத்தவங்க கிட்ட பேசலான்னு வந்தேன்.
இங்க பாருங்க ரீனா, என்கிட்ட எல்லாம் யாரும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. தேவையில்லாம என்கிட்ட பேசி வாங்கி கட்டிக்க வேண்டாம். மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
சார்
சரி பரவாயில்ல விடுங்க. அவங்க கிட்ட எல்லாம் நான் பேச வரவே இல்லை. அவங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. என்ன ரீனா சிஸ்டர்? கேட்கணும்னு நினைச்சேன். மது எங்க? அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவளை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதனாலதான் மெனக்கட்டு என் கேபின்ல இருந்து வந்தேன் தெரியுமா?
ஏன் சார் போய் சொல்றீங்க? காலையில கூட மது உங்க கேபினுக்கு வந்தாலே பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்கிறீங்க.
சும்மா இருக்க மாட்டியடா? ஏன்டா எனக்குன்னே வருவீங்களா? சரி பேசு. கரெக்ட் தான். ஆனா அவளை பார்க்கணும் போலயே இருக்கு. ஏதோ 2 ஹவர் தான் பார்க்காம இருந்திருப்பேன். ஏதோ 2 வருஷம் பார்க்காத மாதிரி இருக்கு தெரியுமா?
என்ன சார் சொல்றீங்க? 2 வருஷம் பார்க்காத மாதிரி இருக்கா? ஏன் அப்படி இருக்கு? ஆனா நீங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணு லவ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் பழைய கதை. அதெல்லாம் எதுக்கு ரீனா சிஸ்டர் நீங்க பேசிக்கிட்டு? நீங்க மதுவை மட்டும் கூட்டிட்டு வரீங்களா? கொஞ்சம் மது கிட்ட பேச வேண்டியது இருக்கு.
என்னது பழைய கதையா? பக்கத்துல தான் நின்னுகிட்டு இருக்கேன், பழைய கதை நான் சொல்றேன். மவனே உன்ன
ஏன் சார் பிரேக்கப் ஆயிட்டா?
எங்க சிஸ்டர் பிரேக்கப்னோ சொல்ல முடியல, பேட்சப்னோ சொல்ல முடியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை.
Fraud fraud fraud. வாய் திறந்து சொன்னா என்ன? என்னாலதான் அவ கோச்சிக்கிட்டா, நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட பேசினா அவளுக்கு பிடிக்கலன்னு. இவன் மேல இருக்க தப்ப சொல்லவே மாட்டானே, ஃப்ராடு.
என்ன சார் சொல்றீங்க? உங்களை அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையாமா?
ஆமா ரீனா, உங்களுக்கு தெரியுது, ஆனா அந்த பிள்ளைக்கு தெரிய மாட்டேங்குது பாத்தியா?
அப்பனா மக்கா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அந்த பொண்ணு ஒருவேளை லூசா இருக்குமோ, ஒருவேளை பைத்தியமா இருக்குமா? உங்களை போய் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கு.
ஆ, பைத்தியமா? யார் எனக்கா?
இருக்கும், பைத்தியமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். டேய் மச்சான், என்னடா கொஞ்சம் ஓவரா போற மாதிரி இருக்குடா, அடக்கி வாசி. அவ மூஞ்சிலேயே பல வெள்ள ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தனியா சிக்கன வச்சு செஞ்சு விட்டுருவா பாத்துக்கோ. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், விடுறா. சொல்றதே கேட்க கூடாதுன்னு முடிவாயிட்டு சரி போ, போய் வெட்டு வாங்கிட்டு வா, எனக்கு என்ன வந்துச்சு.
சார்.
சொல்லுங்க ரீனா.
ஏன் சார் அந்த பொண்ணு உங்களை பிடிக்கலன்னு சொன்னாங்க? ஏதாச்சும் காரணம் இருக்கும்ல?
ஆ, அப்படி கேளுங்க ரீனா, கரெக்டா கேட்டீங்க.
சொல்றேன் ரீனா, என்ன பண்றது, நார்மலா ஒரு பொண்ணு கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். இதோ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி தான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள அந்த மேடம் ஓவரா கற்பனை பண்ணிக்கிட்டு நானும் அந்த பொண்ணு ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன என்னென்ன வார்த்தை எல்லாம் சொல்றாங்க தெரியுமா ரீனா?
அச்சோ, இப்படி எல்லாமா சார் சொல்றாங்க? சார் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? அந்த பெண்ணே உங்களுக்கு வேண்டாம் சார், நான் சொல்றேன் சரிங்களா? அந்த பொண்ணை நீங்க இனிமே ப்ரொபோஸ் பண்ணே பண்ணாதீங்க. திரும்பியும் போயிட்டு பேட்சப்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல சார். பிரேக்கப்பாவே இருக்கட்டும், விட்டுருங்க.
மவனே, நீ இப்ப வாயில இருந்து அதே மாதிரி சொல்லு, உன்னை கொன்னுருவேண்டா.
நானும் அதான் நினைக்கிறேன்.
ஆதி,
நீ ஏன் ஷாலினி இப்படி கத்துற? என்னாச்சு உனக்கு?
பரவாயில்ல விடுங்க ரீனா, பாவம் அவங்களுக்கு என்ன டென்ஷனோ. டேய் டேய் இருடா, நானே இப்பதான் ஏதோ பேசி ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வேற நடுவுல நடுவுல குறுக்க குறுக்க புந்துகிட்டே இருக்க. அமைதி நில்லுடா, இல்லைன்னா ஃப்ரேம் விட்டு வெளியே போடா சும்மா. இங்க பாராதி சொல்றது கீழே அவ செம்ம டென்ஷன் ஆயிட்டா, இதுக்கு மேல வேண்டாம், மரியாதையா அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே பேச்ச பாய்க்கோ. இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இதை விட்டேன்னு வச்சுக்கோ, இதுக்கப்புறம் அவன் உன்கிட்ட பேசாம கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்றது கேளு, ரொம்ப ஓவரா போயிட்ட. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு.
ஏன் இப்படி கத்துனீங்க?
அது அது வந்து ஃபைல் ஒன்று இருந்துச்சு, அதான் ரேஷ்மாக்கா ஆதி கிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதுதான்.
ஓ சரி சரி சார், விடுங்க சார், அந்த பொண்ணு போனா போகுது சரிங்களா? நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்க அழகுக்கும் அறிவுக்கும் ஏன் மதுவே உங்க பின்னாடி ஒன் சைடா சுத்திக்கிட்டு தான் இருக்கான். ஊன்னு சொல்லுங்க, மது கிட்ட சொல்லி உங்களுக்கும் மதுவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் சார். ஏன் தலைமையில?
அப்படியா?
கல்யாணமா?
எனக்கு ஓகே தான்.
சிஸ்டர்
என்ன உனக்கு பிரச்சனை? நீ எங்கேயோ போறேன்னு தானே கிளம்புன, போக வேண்டியதானே? நானும் ஆதி சாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல நடுவுல எதையாச்சும் கத்திக்கிட்டே இருக்கேன். உனக்கு உடம்பு சரியில்லைன்னா போ.
ரீனா.
சொல்லுங்க சார்.
நீங்க போய் மதுவை கூட்டிட்டு வரீங்களா? மது கூட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும், எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு அதான்.
சார் இதோ உடனே போய் சொல்றேன். அவகிட்ட சொன்னா பறந்துகிட்டு ஓடி வருவா.
சரி, ஓகே, thank you.
பரவாயில்ல சார், ஒரு காதல் ஜோடியை சேர்த்து வச்ச புண்ணியம் எனக்கு கிடைக்கட்டுமே, விடுங்க.
மச்சான் பின்னாடி பயங்கரமா பேர்ன் ஆகுது பாத்துக்கோ. இருடா, இப்பதான் கொளுத்தி போட்டிருக்கேன், எரியட்டும் எரியட்டும், அப்பதான் மேடம்க்கு ஏன் அருமை தெரியும். அந்த நெருப்பு உன்னுடைய அருமைய தெரியுதா இல்ல உன்னைய சேர்த்து கொளுத்துதான் தெரியல. பாத்து மச்சான். நீங்க போங்க சிஸ்டர், நீங்க போய் கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி சார்.
என்ன ஷாலினி, நீ போலியா இன்னும்? ஏன் நாங்க ரெண்டு பேர் பேசுறத நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா நீ?
நீங்க ரெண்டு பேர் பேசுறதா இருந்தா ரூம்குள்ள போய் பேச வேண்டியது. இது ஹால் சரியா? அதுவும் இல்லாம ரிசப்ஷனிஸ்ட், நான் ரிசப்ஷன்.
என்னது இது ரிசப்ஷனிஸ்ட், நீ ரிசப்ஷனா? என்ன மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்க?
இல்ல இல்ல இல்ல, இது ரிசப்ஷன், நான் ரிசப்ஷனிஸ்ட், நான் இங்க நிக்கலாம் அப்படிதானே?
அப்படிதான். இங்க பாரு, மரியாதையா அவ வர்றதுக்குள்ள எனக்கு ஓகே சொல்லி திரும்பியும் நம்ம லவ் பேட்சப் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்மார்ட்டான பைக் கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்ணாத சொல்லிட்டேன்.
நீ ஒண்ணு இவ்வளவு விட்டு கொடுத்துதான் நான் ஒண்ணும் உன்னை லவ் பண்ணணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்ல சரியா? இந்த ஸ்மார்ட்டான பை யாரு கூட வேணா எப்படி வேணா போட்டோம், அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல.
நீ போகலையா ஷாலினி?
ஆ போகணும் ரகு, எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் வேலை இருக்கு, அது முடிச்சுட்டு தான் போகணும்.
அந்த 5 மினிட்ஸ் வேலை என்ன? நானும் மதுவும் பேசுறத பாக்கணும் அதானே?
சி, உன்ன மாதிரி புத்திலாம் எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆமா, எனக்கு உன்னை மட்டும் பாக்குறதா வேலை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, போடா.
சரி போடி.
ஆ போடியா?
நீ மட்டும் போடான்னு சொல்லுவேன், அப்ப நானும் போடின்னு சொல்லுதான் செய்வேன்.
சி, உன்கிட்ட போய் பேசினேன் பாரு.
சிச்சி, உன்கிட்ட போய் நான் பேசினேன் பாரு. மச்சான் ஒர்க் அவுட் ஆகுதா? ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இங்கதான் பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா செம்ம காண்டுல பாத்துக்கிட்டு இருக்கா மச்சான். பார்த்து உஷாரா காய் மூவ் பண்ணு, உனக்கே பின்னாடி பத்திக்காம. அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, இவளை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு. இப்ப பாரு, மேடம் 5 நிமிஷத்துல என்கிட்ட வந்து நிக்கலையா மட்டும் பாரு. பாப்போம் பாப்போம் என்ன நடக்குது.
இங்கதான் இருக்கீங்களா? அவங்க 3 பேரும் எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா தெரியுமா?
அப்படி எங்கெல்லாம் தேடின? இருக்கிறதே 3-4 கேபின் தான். அந்த கேபினை விட்டு வேற எங்கெல்லாம் மேடம் தேடினீங்க சொல்லுங்க?
பாருங்க ரகு சார், இவன் எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு.
என்னடி அவனை மட்டும் ரகு சார் ரகு சாருங்கிற, என்ன மட்டும் இப்படி சொல்ற?
நீ மட்டும் என்ன ஒழுங்கா பேசுறியா? முதல்ல நீ ஒழுங்கா பேச, அதுக்கப்புறம் நான் ஒழுங்கா பேசுறேன். வந்த விஷயத்தையே சொல்லாம வேற ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். கார்த்தி நீங்க சொல்லுங்க.
ஓ நீங்க சொல்லுங்க.
இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் உன் ஆளையும் கிண்டல் பண்ண வேண்டியது வரும், பாத்துக்கோ.
அது எங்க இருந்து இங்க இருக்கு. சரி என்ன விஷயமா வந்தீங்க அத சொல்லுங்க. அதுவும் ஸ்வீட் பாக்ஸோட வந்திருக்கீங்க, என்னாச்சு? ஏதாச்சும் விசேஷமா? என்னது சொல்லுங்க.
ஆமா ரகு, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அது இந்த 1 வீக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம். அம்மா கிட்டயும் கேட்டோம், அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க. அதான் உங்ககிட்ட ஸ்வீட்லாம் கொடுத்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம். உங்க கேபினும் ஆதி கேபினும் போய் பார்த்தோம், அங்க ரெண்டு பேரும் இல்ல. சரி ஓகே, எப்படியும் ஆதி ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு ஜெனிஃபர் தான் சொல்லி கூட்டிட்டு வந்தா.
ஏண்டி எனக்கு வேற வேலையே இல்லையாடி? இவகிட்ட பேசுறது எனக்கு வேலையா?
மரியாதையா பேசுன்னு சொன்னேன், கொன்னுருவன் பாத்துக்கோ. பின்ன நான் சொன்ன மாதிரி இங்க நின்று அவங்க கிட்ட கடலை தானே போட்டுக்கிட்டு இருக்கேன், வேற என்ன உனக்கு பொருளை போய் சொல்லு. இவங்க வரக்கு முன்னாடி மது மதுன்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னன்னா இவங்க பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஏய் ஏய், உனக்கு என்ன சொல்ல சொன்னா என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏம்மா தாயே அமைதி இருமா. பாருடி பாரு, உன்னாலதான்டி ஷாலினி, உன்னாலதான் எல்லாம்.
நான் என்ன பண்ணேன்?
நீ தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற, அதனாலதான் எவனோ எல்லாரும் கல்யாணம் பண்றாங்க, நான் மட்டும் ஒண்டிக்கிட்டியாவே இருக்கேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னடி உனக்கு பிரச்சனை?
உன் மேல எனக்கு நம்பிக்கையே வரல. நம்பிக்கை வர மாதிரி ஏதாச்சும் பண்ணு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல அவங்க விஷயத்த பேசலாம், நீ அமைதி இரு. கங்க்ராச்சுலேஷன் ரெண்டு பேருக்குமே.
தேங்க்ஸ்மா.
Thanks Shalini. நீங்களும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு ஆதி சொல்லிக்கிட்டு இருந்தா, உண்மையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்னடா இப்படி சொல்றாங்க?
நீ வேற அமைதியா இரு, ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். என் நிலைமை எனக்கு தான் தெரியும். சரி சரி விடுங்க விடுங்க, எல்லாரும் கல்யாணம் பண்றீங்க, எனக்கு தான் கொடுத்து வைக்கல.
ஓவரா கண்ணு வைக்காத சரியா? மரியாதையா கல்யாணத்துக்கு வந்து சேரு.
என்னடி கல்யாணத்துக்கு வந்து சேருன்னு ஒரு ஸ்வீட்டோட முடிச்சிட்டேன். இன்விடேஷன் இல்ல, எந்த மண்டபம்னு சொல்லல, எதுவுமே சொல்லல.
இல்ல ஆதி, இன்விடேஷன்லாம் எதுவும் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இல்ல. அதுக்கே எப்படியும் பார்த்தீங்கன்னா 2 or 3 days ஆயிரும்ல, அதனால தான் வேண்டான்னு விட்டுட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கார்த்தி, இன்விடேஷன்லாம் என் பொறுப்பு சரிங்களா? உங்களுக்கு என்னென்ன ஃப்ரேம்ல எப்படி எப்படி ஆகும், யார் யார் பேர் போடணும்னு மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங்குள்ள உங்களுக்கு எல்லா இன்விடேஷனும் உங்க கையில வந்து சேரும்.
ரொம்ப thanks sir.
பரவாயில்ல இருக்கட்டும் ஜெனிஃபர்.
Thanks Raghu.
அப்புறம் என்ன, இன்விடேஷன் ரெடி. மண்டபம்லாம் பார்த்தாச்சா?
மண்டபம் எதுவும் பார்க்கல, கோவில்லையே மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம இவ வர கிறிஸ்டின் இல்லையா, அவ முறைப்படியும் பண்ணணும். அதான் கிறிஸ்டின் அப்படின்றதுனால ரிங் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சர்ச்சுக்கு போயிட்டுன்னு இருக்கோம். ரிங் சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் நீங்க உங்க ஃபேமிலிஸ் எல்லாமே வாங்க. மேரேஜ் அப்போ வந்து கோவில்ல வந்து எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க. அந்த மாதிரி சிம்பிளாவே பண்ணிக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே. உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா மறக்காம எங்ககிட்ட கேளுங்க சரிங்களா? தயங்கி தயங்கிலாம் கேட்கணும்னு அவசியமே இல்ல. அதான் நம்ம 3 பேரும் ஒன்னாயாச்சுல, அப்புறம் என்ன, இதுக்கு மேல எந்த சண்டையும் இல்ல.
நீங்க இப்படி சொன்னதே ரொம்ப சந்தோஷம் ஆதி. அதுவும் இல்லாம ரகு வேற இன்விடேஷனுக்குலாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. Raghu, வீட்டுக்கு வரணும், அதான் உங்க வீட்டுக்கிட்ட வரலாமா எப்படின்னு கேட்கலாம்னு நினைச்சேன்.
ஐயோ இதுல என்ன இருக்கு, கண்டிப்பா வாங்க. நீங்க எப்ப வரீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ஏன்னா அனு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கா, அப்புறம் கோவப்பட்டுருவா, அதனாலதான்.
அப்போ நான் நாளைக்கே வரேன் சரிங்களா? நீங்க அனு கிட்ட சொல்லுங்க நாங்க நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வீட்டுல ஃபேமிலி எல்லாருமே இன்வைட் பண்ணணும்னு ஜெனிஃபர் ஆசைப்படுறாங்க, அதான்.
அப்போ உங்களுக்கு ஆசை இல்லையா ப்ரோ?
அப்படி இல்லை ப்ரோ, அது வந்து என்னன்னா ஆல்ரெடி அனு கிட்ட பிரச்சனை பண்ணிருக்கேன். அது எல்லாருக்குமே உங்க ஃபேமிலியில தெரியும்ல, அதான் ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. மத்தபடி எதுவும் இல்லை ப்ரோ.
நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. நீங்க பண்ண தப்ப உணர்ந்துட்டீங்களா, அதுவே போதும். ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? எங்க ஃபேமிலில எல்லாம் எதுவுமே யாருமே நினைச்சுக்க மாட்டாங்க. அப்படி நினைச்சுக்கிறதா இருந்தா ஜெனிஃபர் விஷயத்துல நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே எங்க அப்பா தடுத்திருப்பாரு. ஏன்னா ஜெனிஃபரையும் எங்க வீட்டு பொண்ணு அப்படின்னு தான் எங்க அப்பா சொல்லுவாரு. ஓகேவா? நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க நாளைக்கு கண்டிப்பா வாங்க, நான் அனு கிட்ட சொல்றேன்.
சரி ஓகே ப்ரோ, நாளைக்கு நான் கண்டிப்பா வரேன்.
சரி. அப்புறம் என்ன ப்ரோ, அப்போ மண்டபத்துல ஒரு சின்னதா ரிசப்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணிடலாம்ல?
அது வந்து அம்மா இந்த நிலைமையில இருக்காங்க, இங்கேயும் அங்கேயும் அலைய வைக்க முடியாதுல்ல, அதை இப்படியே முடிச்சுக்கலான்னு இருக்கோம்.
ஆமாதி, ஏற்கனவே அவங்க மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. என்னை வந்து அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி நினைச்சு. அதனால அவங்கள ரொம்ப சிரமப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம ஃபினான்ஷியலா என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை தான் பண்ண முடியும். ஓவராலா எங்களால பண்ண முடியாது. அதுவும் இல்லாம கார்த்திக்கும் அம்மா இப்படி இருக்காங்க. என் சைடும் உங்களுக்கு தெரியும்ல, அப்பா யாருமே இல்லை, நான் தான் பார்க்கணுன்ட்டு எல்லாத்தையும் யோசிக்கணும்ல ஆதி.
ஏ லூசே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? நான் சும்மாவோ உன்னை வாடி போடி அப்படின்னு கூப்பிடுறேன். என் தங்கச்சி என் அக்கா இருந்தா எப்படி நான் உங்ககிட்ட உரிமை எடுத்து போகணும் அந்த மாதிரி தான் கூப்பிடுறேன் சரியா? என் அக்கா இல்லைன்னா என் தங்கச்சி கல்யாணமா இருந்தா உனக்கு எடுத்து பண்ண மாட்டேனா? ப்ரோ, மண்டபத்துல கண்டிப்பா ரிசப்ஷன் வைக்கணும் சரிங்களா? எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன் ஓகேங்களா?
ஆதி.
ஆமாடி, ரகு உன்னுடைய கல்யாணத்துக்கு இது பத்திரிக்கை எல்லாம் ஏற்பாடு பண்றேன்றான். அப்ப என்ன மட்டும் என்ன சும்மா இருக்க சொல்றியா? என்ன நினைச்ச என்ன பத்தி? நானும் உனக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான், ஓகேவா?
ஆதி, இத்தனை நாள் நீ சும்மா என்கிட்ட ஜாலியாக தான் பேசுற, சும்மா கிண்டலுக்காக அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீ சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நேரம் வரைக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு, நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே நம்ம கூட வந்து நிக்க அப்படின்னு சொல்லி. ஆனா நீ இந்த சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஆதி.
லூசு மாதிரி ஃபீல் பண்ணாம ப்ரோ, நீங்க யார் யாருக்கெல்லாம் சொல்லணும், பத்திரிக்கை எப்படி ரெடி பண்ணணும்னு எல்லாமே ரகு கிட்ட சொல்லுங்க. அவன் நாளைக்குள்ள ரெடி பண்ணிடுவான், சரிங்களா? நான் மண்டபத்தை இன்னைக்கே அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஓகே, நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. இது நம்ம வீட்டு கல்யாணம். நம்ம வீட்டு கல்யாணத்தை எப்படி கோலாகலமா நடத்துறோம்னு மட்டும் பாருங்க. என்னடா மச்சான், நீ சொல்லிட்டுல மச்சான், கோலாகலமா என்ன வெடி போட்டு மாபெரும் கோலாகலமா பண்ணிடுவோம்.
ரொம்ப thanks bro.
Bro thanks எல்லாம் சொல்லாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஃப்ரெண்டா தான் நினைக்கிறோம். நீங்க தான் என்ன அந்நியமா நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை ப்ரோ, நான் உங்களுக்கு நிறைய கெடுதல் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நீங்க ஹெல்ப் பண்றீங்க, அது நினைச்சாதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ப்ரோ, முடிஞ்சு போன விஷயத்த எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு? நாளைக்கு நீங்க வீட்டுக்கு வாங்க, சரிங்களா? என் அப்பா கிட்ட சொல்லி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பேசிக்கலாம். என் கல்யாணத்துக்கு ஃபுல்லாவே வந்து எங்க அப்பா தான் எடுத்து பண்ணாரு. அந்த மாதிரி நம்ம எங்க அப்பா கிட்ட ஐடியா கேட்கலாம்.
ஆ okay bro.
Sir, இன்னைக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும். தெரிஞ்சவங்க கிட்டலாம் சும்மா இன்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றதுக்காண்டி.
தாராளமா எடுத்துக்கோங்க. 2 டேஸ் எடுத்துக்கோங்க. ஏன் 1 வீக் ஃபுல்லாவே லீவ் எடுத்துக்கோங்க. 1 மந்த் கூட எடுத்துக்கோங்க, பிரச்சனையே இல்லை. அதான் நம்ம ஆதி இருக்கான்ல, நைட்டு டேன்னு 2 ஷிஃப்ட்டும் பாக்குறதுக்கு. டேய் என்னடா என்னடா நம்ம ஜெனிஃபர் கண்டி பார்க்க மாட்டியா மச்சான்? என்னடா? ஒண்ணும் இல்ல, பாக்குறேன். நான் சொன்னல ஜெனிஃபர், நம்ம ஆதி உனக்காண்டி என்ன வேணாலும் செய்வான்ட்டு. அப்படி பாசம் வச்சிருக்கான் நம்ம பைபிள்ல. என்ன ஆதி? ஆமா, அவங்கெல்லாம் போட்டோம், உனக்கு இருக்கு. நானும் சேர்ந்து பாக்குறேன், போதுமா? அப்போ ஓகே மச்சான், நீ கூட இருந்தா எனக்கு ஜாலியா தான் இருக்கும். கார்த்தி, தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கியோ. இப்ப எதுக்கு ஜெயிலுக்கு போனவளை தேவையில்லாம நீ கூட்டிட்டு வர சொன்ன? அது முதல்ல சொல்லு.
இங்க பாரு, என் விஷயத்துல நீ தலையிடாத சரியா? என் அப்பா தலையிட்டாலே எனக்கு பிடிக்காது. நீ தலையிடுற வேலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, தேவையில்லாம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான் வரும். அமைதியா உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இரு, புரிஞ்சுதா? முதல்ல அவங்க எங்க? ஆ
பின்னாடிதான் இருக்கா, ஸ்டேஷனுக்கு போய் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சரி, உள்ள கூப்பிடு.
கார்த்தி, என்ன கார்த்தி விளையாடியா? உங்க அப்பா பார்த்தா என்ன ஆகுது? ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல உங்க அப்பா, இந்த மாதிரி பிரச்சனை போவாத அப்படின்னு சொல்லி. அப்படி போனா இருக்கிற சொத்தை எல்லாமே எழுதி வச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு அனாத ஆசிரமத்துக்கு. இப்ப என்னன்னா நீ விளையாடிக்கிட்டு இருக்க. ஒருவேளை அப்படியே பண்ணிட்டாருன்னா என்னடா பண்ணுவ நீ?
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியும். என் அப்பா வந்து சொல்லுவானே தவிர அதை செய்ய மாட்டான், அதுவும் எனக்கு தெரியும். அவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், எனக்கு என்ன ஆனாலும் காப்பாற்றணும்னு தான் நினைப்பாரே தவிர என்னை விட்டு தர மாட்டாரு. இப்ப கூட அந்த பொம்பளை வச்சு நான் தான் ப்ளே பண்றேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதுக்கு என்னை இப்படி சப்போர்ட் பண்றாரு தெரியுமா? நான் ஒரே பையன்றதுனாலதான்.
அதான் அவரே சொன்னாரே, ஒரே பையன்றதுனால செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணியேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ அதே பண்ணிக்கிட்டு இருந்தா அவருக்கு கோவத்தை தானே கலப்போம்.
நீ முதல்ல எனக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு அவங்கள கூப்பிடுறியா? உள்ள வர சொல்ல அவங்கள.
என்னமோ பண்ணி தொலை, உள்ள வாங்கம்மா.
பாருங்கம்மா, அந்த சுச்சுவேஷன்ல என்னால உங்ககிட்ட வந்து ஹெல்ப் பண்ணுங்க நீங்க கேட்கும் போது என்னால ஹெல்ப் பண்ண முடியல. அதுவும் இல்லாம என் அப்பா பணத்தை வச்சுதான் நான் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் சப்போர்ட் இல்லாம நான் எதுவுமே பண்ண முடியாது. அந்த நேரத்தை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என்னையும் சேர்த்து விட்டுருப்பாரு. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, சரிங்களா? ம்.
தம்பி, என்ன ஆளை விடுங்க தம்பி, நீங்க ஆல்ரெடி சொன்ன வரைக்குமே எனக்கு போதும். அந்த கனகான்ற ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் என்ன அடி அடிக்கா தெரியுமா? இன்ஸ்பெக்டர் கூட இல்ல, அவ எஸ்ஐ தான் போல. என்ன மிதி மிதிக்கா, கன்னத்திலேயே ஓங்கி ஓங்கின்னு மிதிச்சு மிதியில இங்க பாருங்க கடவா பல்லு ஆடுது. ஆ அம்மா.
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஆல்ரெடி காசு கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் காசு தரேன், வச்சுக்கோங்க. புரிஞ்சுதா?
ஏப்பா தம்பி, உன் காசும் தேவையில்ல எதுவும் தேவையில்ல. அவ அடிச்ச அடியில எனக்கே மண்டை கலங்கி போய் சுத்திக்கிட்டு இருக்கேன். இதுல காசு தரேன் வச்சுக்கோன்னு வர. இப்ப எதுக்குப்பா என்ன வெளியே எடுத்து கூட்டிக்கிட்டு வந்தீங்க? அதை முதல்ல சொல்லு.
இங்க பாருங்கம்மா, அவங்க பேச்சு வாக்குல சொன்னாங்க இன்னும் 1 வீக்ல கல்யாணம்னு சொல்லி. அவ எனக்கு முடிவான பொண்ணு, நான் விரும்பின பொண்ணு, எனக்கு தான் அவ வேணும்.
அவதான் வேண்டாம் வேண்டான்னு சொல்றாளே, அவளை வேணும் வேணும்னு நீ சொன்னா மட்டும் அவ கல்யாணம் பண்ணிப்பாளா என்ன? என்கிட்டயே அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிரச்சனை பண்ணும்போது சொன்னாங்க, ஒரு வாரத்துல இன்னும் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி. அதுக்காண்டி என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது.
என்னம்மா இப்படி சொல்றீங்க, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு? பணம் வாங்குனீங்களே.
ஆமா ஆமா, உன் பணத்தை தூக்கி குப்பையில போடு. நான் ஒரு நாளும் ஸ்டேஷனுக்குலாம் போனதே இல்லை. இன்னைக்கு போயிட்டு நைட் ஃபுல்லா இருந்திருக்கேன். அமைதியா போயிருப்பா சொல்லிட்டேன். நீ கொடுத்த பணம்லாம் அதுக்கே சரியா போயிட்டு.
ஓ அப்படி சொல்றீங்களா? சரி, இன்னும் 25 lakhs தரேன், புரிஞ்சுதா?
என்னது 15 லட்சமா?
15 லட்சம் இல்ல, 25 லேக்ஸ்ல 25 லட்சம்.
25 லட்சமா? நான் என்ன தம்பி பண்ணணும்?
நீங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்லாம் நான் சரியா உங்களுக்கு திட்டம் போட்டு சொல்லுவேன். அந்த மாதிரி பண்ணா மட்டும் போதும். அதுவும் இல்லாம ஜெனிஃபர் எனக்கு கண்டிப்பா வேணும். எனக்கு மட்டும்தான் அவ கிடைக்கணும், புரிஞ்சுதா?
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. ஆனா அவ எப்படி ஒத்துப்பா? அவதான் தீர்மானமா அவனை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமா இருக்காளே. அதுவும் இல்லாம நான் போயிட்டு சும்மா பேசதான் செஞ்சேன். அதுக்கே போலீஸ் வரைக்கும் போயிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட்டா. இன்னும் நீங்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவ வேற ஏதாச்சும் பெருசா பண்ணி விட்டுருவா பாத்துக்கோங்க. நீங்க 25 லட்சம் சொன்னோன்னே எனக்கு ஆசையா தான் இருக்கு வாங்கிக்கணும்னு, இல்லாமலாம் இல்ல. ஆனா அவகிட்ட திரும்பியும் போனானா, இங்க பாருங்க தலையில கட்டு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க, இந்த நிலைமை தான் எனக்கு மறுபடியும்.
அதெல்லாம் எதுவும் ஆகாது. இந்த வாட்டி நீங்க அவ கூட நல்லா பேசி எப்படியாச்சும் ஒன்னாயிருங்க. கல்யாணத்தை நான் எடுத்து பண்றேன்னு சொல்லுங்க.
அவ நம்ப மாட்டா. அதுவும் இல்லாம கல்யாணத்தை எடுத்து பண்ற அளவுக்குலாம் என்கிட்ட காசுலாம் இல்லை. அதனால அந்த கல்யாணத்தெல்லாம் என்னால எடுத்து பண்ண முடியாது.
காசை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும் என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் தரேன். இந்த 25 லட்சம் தனி, கல்யாண செலவு ஆகிறது தனி, சரிங்களா? கல்யாண செலவு நல்லா பிரம்மாண்டமா பண்ணணும். எல்லாமே பார்த்து பார்த்து பெருசா பண்ணணும், புரிஞ்சுதா?
லூசாப்பா தம்பி, ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தது நானு, அடி வாங்கிட்டு வந்தது நானு. உனக்கு ஏதாச்சும் மூளை குழம்பிட்டா என்ன? நானே தெளிவா தான் பேசுறேன். அவங்க ரெண்டு பேருக்கு நடக்க போற கல்யாணத்தை நீ நல்லா பெருசா எடுத்து பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பைத்தியம் எதனா முத்தி போட்டா உனக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இல்ல காசு நிறைய இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை. முடிவு வேணா அவங்க பண்ணலாம். ஆனா கடைசியில கல்யாணம் பண்ண போறது நான் தான். அதனாலதான் சொல்றேன், என் கல்யாணம் பெருசா நடக்கணும். என்ன இது திருட்டு கல்யாணம் வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பெருசா தான் இருக்கணும். அதுக்கு உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜெனிஃபரோட அப்பா இருக்கார்ல, அவங்க பின்னாடி இருப்பாரு, அவர் பேர் என்ன?
அவன் பேரு எனக்கே மறந்துட்டு. நீ என்ன விஷயம்னு சொல்லு.
அவரை வச்சு எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லுங்க. கண்டிப்பா கல்யாணம் பண்றேன்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க. அவளுக்கு என்ன ட்ரெஸ் வேணும், நகை வேணும், எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. புரிஞ்சுதா? ம்.
சரிதான், ஆனா எப்படி கடைசி நேரத்துல தாலிய கட்டுவா?
அதான் அவன் பக்கத்துலயே இருப்பானே. அதுவும் இல்லாம 3 பேரு, ஒருத்தர்னா கூட பரவாயில்ல சமாளிச்சிடலாம். அந்த ரகு, அதுக்கப்புறமா அவன் கூட சுத்திக்கிட்டு இருப்பானே ஆதி, இப்போ புதுசா கார்த்தி, உன் பேரை வச்சே ஒருத்தன் வந்திருக்கான். ஆமா, எப்படி சமாளிப்ப? வாயால சொல்லிடலாம், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம் பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க சொன்னதை மட்டும் செஞ்சா போதும், புரிஞ்சுதா?
என்னமோ சொல்ற, பணம் தரணும் சொல்ற. சரி, தரதுதான் தர, ரவுண்டா 30 லட்சமா சேர்த்து தந்துரு. நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
30 லட்சம் எடுத்து கொடுத்துரு தினேஷ்.
கார்த்தி, என்னடா விளையாடிக்கிட்டு இருக்கியா?
எடுத்து கொடு. இங்க பாருங்கம்மா, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும், புரிஞ்சுதா?
இப்ப நானும் சொல்லிடுறேன், நீ பண்ண சொல்றது எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன். அது நடக்குமா நடக்காதான்றது உன் கையில தான் இருக்கு, நீ தான் பாத்துக்கணும். கடைசியா என்ன தெரியும் தெரியாதுன்னு இப்ப மாட்டி விட்டியே, அந்த மாதிரி என்னால மாட்டிக்கிட்டு அடி வாங்க முடியாது. நான் ஓரமா நின்னு வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பேன். நீ சொல்றதெல்லாம் வேணா செய்யறேன், அவ்வளவுதான்.
நான் சொல்றதெல்லாம் செய்றீங்களே அதுவே போதும், புரிஞ்சுதா? நான் என்ன சொன்னாலும் அது மாறாம நடக்கணும். ம்?
என்னென்னமோ சொல்ற, ஒன்னும் புரியல. சரி நடத்திடுவோம். சரி, அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து தர சொல்லு அந்த தம்பிய.
சோ கடவுளே, இவன் கூட சேர்ந்ததுக்கு இன்னும் என்னென்னலாம் பண்ண போறான்னு எனக்கு தெரியல.